ஊட்டியிலேருந்து வரும்பொழுது சரி லஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த maetankandu கடையை கடையை பார்த்தோம். கொஞ்சம் வித்தியாசமானதாக இருந்துச்சு. சரின்னு எல்லோரும் அந்த ரூம் ரூமுக்குள்ளே இந்த கடைக்கு போனோம். போனால் தனித்தனியாக ரூமு, ஒரு ஆறு சீட்டு போட்டு தனித்தனியாக அவங்கவுங்க ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நல்லா சௌரியமாக இருந்துச்சு. போய் உட்காந்தோம். அதுக்கப்புறமா பையன் மீல்ஸ்லாம் ஆர்டர் கொடுத்தாரு. வெறும் ஒயிட் ரைஸ், தண்ணி குழம்பு, கோச்சை வருவல், சிந்தாமணி வறுவல், எல்லாமே நாட்டுக்கோழிலேயே. அப்புறம் தயிர் வச்சாங்க. சாப்பாடும் அன்லிமிட் சாப்பாடு. நல்லா இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஒரு புளி, பச்சை புளி ரசம்னு ஒன்று, தக்காளி ரசமும் ஒன்று. இந்த தக்காளி ரசம் செம சூப்பராக இருந்துச்சு. பச்சை புளி ரசம் நம்ம பக்கமும் சாப்பிட்டதில்ல, அதையுமே நாங்கள் சாப்பிட்டோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் எல்லோரும் நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக கிளம்பி வந்தோம். சாப்பாடு வந்துருச்சு, எல்லாருக்கும் இலைய போட்டுட்டாங்க. இப்போ நானுமே எங்கள் மருமகளும் நானும் ஃபஸ்ட்டு இலைய போட்டு சாப்பிட்டோம். என் குழந்தைங்கள எங்கள் பையன் பார்த்துக்கிட்டாரு. இதுதான் தண்ணி குழம்பு. மருமக பீஸ்லாம் வேணான்ட்டாங்க. அதனால் நான் பீஸ் போட்டு தண்ணி குழம்ப நான் ஊற்றிக்கிட்டேன். வறுவல் இது வந்து சிந்தாமணி வறுவல், இது நாட்டுக்கோழியிலேயே. அவங்களும் சாப்பிட்டாங்க. பள்ளிப்பாளையம் chicken.